இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மகாநதி சீரியல் மட்டும் கிடையாது, எல்லா சீரியலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி தாங்க. டிஆர்பி நாளைக்கு டிஆர்பி வரும், சரியா? நாளைக்கு வந்து வியாழக்கிழமைனா நமக்கு வந்து டிஆர்பி வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருப்போம். நாளைக்கு வந்து டிஆர்பி இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி செலிப்ரேஷன்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, ஃபெஸ்டிவல்லாம் வந்ததுனால இந்த வாரம் டிஆர்பி கிடையாது, அடுத்த வாரம் தான் டிஆர்பி இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்தெந்த சீரியல் எந்தெந்த இடத்த பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆர்வமாக வெயிட் பண்ணி பார்க்குறது உண்டு. அது வந்து மகாநதியில் எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மகாநதி நல்ல சூப்பராக எதிர்பார்ப்பு நிறைய இருந்தது. அதில் அவங்க சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறேன். மற்ற மற்ற சீரியல்லாம் வந்து சூப்பராக நிறைய அவங்களுமே வந்து செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுமே ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த வாரம் வந்து சேர்த்து வச்சு அடுத்த வாரம் சூப்பராக எல்லாமே தலைகீழாக மாறும் பாருங்கள். ரெண்டு வாரத்துக்கானது வந்து அவங்க அப்படியே கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாமே தலைகீழாக மாறுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம மகாநதி எந்த இடத்த பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா நமக்கு பிடிச்சது நம்ம பார்க்குறது ஒரே ஒரு சீரியலாக அது எந்த இடத்த பிடிக்குது, எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுவோம். அதுதான் நடக்க நிச்சயமாக நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது மகாநதியில். டிஆர்பி வந்தால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து செம்மையாக கொண்டு போவாங்க அப்படின்றத நம்மளோட பாயிண்ட்டு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.